வணக்கம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினீர் பெண்கள் நடத்து வந்தோம். எட்டு மரீனுக்கு மானுக்கிங்கே பெண் நினைப்பில்லையடி பெண்ணே என்று பெண்ணின் வீரத்தை உரக்க கூறியவர் அவர். சாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்ச்சி உயர்ச்சி சொல்வது பாவம், நீதி உயர்ந்தது மதி கல்வி என்று சாதிக்கு சாட்டையடி கொடுக்கும் அவர்கள் கவிதைகளும் பாடல்களுமால் இந்த மாநில மாணவர்களின் காவிய தலைவனாக விளங்கும் ஒரு கதாநாயகன் சுப்பிரமணிய பாரதியார். எட்டயபுரத்தின் இளவரசன், தமிழ்தாய் பெற்றெடுத்த ஒரு மகா அவதாரம் என்றே சொல்லலாம். பாரதி இறந்த பொழுது அவர் இறப்பிற்கு வந்த ஈக்களை விட ஆட்கள் குறைவு என்கின்றது வரலாறு. தலையில் தூக்கி வைத்து கொண்டாட வேண்டிய ஒரு தலைவனை இந்த சமூகம் புறக்கணித்து விட்டது. ஆனால் நல்லதை இந்த சமூகம் ஒரு நாளும் விட்டு விடாது. தமிழ்நாட்டில் முதல் முதலாக நாட்டடிமையாக்கப்பட்ட முதல் கவிதைகள் பாரதியினுடையது. பாரதியை பார்த்து வியக்காத மனிதனோ, அவர் பெயரை உச்சரிக்காத கவிஞனோ, அவர் கவிதைகளை பார்த்து வியக்காத மாணவனோ தமிழகத்தில் இல்லை. நன்றி.